இயற்கையான ஷாம்பு, இயற்கையான கண்டிஷனர் இப்படி வந்து சொல்லலாங்க. இந்த அரப்பு மரத்தோட இலைகளை வந்து நம்ம அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா காலங்காலமாக நம்ம அப்படி தான் பயன்படுத்திகிட்டு இருந்திருக்கோம். இப்போ வரைக்குமே நிறைய பேர் வந்து இந்த அரப்பு மரத்தோட தூளை, அரப்பு தூளை வந்து இன்னுமே நிறைய பேர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. ஊர் பக்கம் வந்து பேச்சு வழக்கில் பார்த்திங்கன்னா இந்த அரப்பு நாங்கள் வந்து ஊஞ்ச மரம்னு சொல்லுவோம். எங்கள் ஊர் சைடு வந்து நாங்கள் இது ஊஞ்ச மரம்னு சொல்லுவோம். நிறைய பேர் வந்து அரப்பு மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனோட பூவெல்லாம் பார்த்திங்கன்னா வாகை பூ மாதிரியே இருக்குங்க. அந்த தூங்குமூஞ்சி வாகை பூவுக்கும் இதுக்கும் வித்தியாசம் ஒன்றும் பெருசாக இல்லை. அதே மாதிரி ரெண்டு ரகம் இருக்குது. இந்த ஊஞ்ச மரத்துலேயும் பார்த்திங்கன்னா ரெண்டு ரகம் இருக்குது. ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க. சின்ன சின்ன காயில் வந்து அது கொஞ்சம் பெருசாக இருக்கும், இலைகள் அமைப்பு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குங்க. அவ்வளோதானே வழிஞ்சி மருத்துவ குணம்லாம் எதுவுமே மாறுதல் கிடையாது, எல்லாம் ஒரே இதுதானுங்க. என்னால் விதைகள் சேகரித்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. நிறைய பேர் செடி கேட்குறீங்க. இனி வரும் காலங்களில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த அரப்பு மரத்தோட செடியை உருவா உருவாக்கி கண்டிப்பாக கொடுக்கறதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக பண்ணுறேன்.